வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, அதிமுகவில் நடக்கக்கூடிய உச்சக்கட்ட குழப்பம், உட்கட்சி மோதல், இதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். edappadi palanisamy அவர்கள் தொகுதி வாரியாக ஆலோசனை வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. நிர்வாகிகள் எல்லாமே கூட்டணி வந்து ஸ்ட்ராங் ஆகணும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிற டிமாண்டை பரவலாக வந்து முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. பாஜகவோடு கூட்டணி அமைச்சா நம்ம கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னும் டிமாண்டை முன்வைக்கிறாங்க. அதற்கு eps வந்து மறுப்பை வந்து தெரிவிக்கிறாரு. இல்லை, bjp யோட கூட்டணி வந்து கிடையாது, அண்ணாமலை பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத தொடர்ந்து edappadi palanisamy அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சமீபத்தில் ஒரு அப்டேட்டை வந்து நான் கொடுத்திருந்தேன். என்னன்னா, செல்லூர் ராஜு இருக்கார் பார்த்தீங்களா, செல்லூர் ராஜு அவர்களை edappadi palanisamy அவர்கள் கடிந்து கொண்டார். எதுக்காக அப்படின்னா, மதுரையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் மதுரை தொகுதியில் bjp செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு, அதிமுக மூன்றாவது இடம் தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதன் காரணமாக நம்ம ஆட்சியில் இருக்கும்போது எட்டாயிரம் கோடி ரூபாய் மதுரையில் வந்து நம்ம திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கோம், எட்டாயிரம் கோடிக்கு. அப்படி இருந்தும் நம்ம ஏன் மூன்றாம் இடம் வந்து தள்ளப்பட்டோம், பாஜக எப்படி இவ்வளவு வேகமாக மதுரையில் வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு அவர்களை கடுமையாக கடிந்து கொண்டார் edappadi palanisamy அவர்கள் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இப்போ செல்லூர் ராஜு அவர்கள் வந்து வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பில் edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக ஓப்பனா பேசியிருக்காருங்க. இதுதான் இப்போ அதிமுக வட்டாரத்தில் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி செல்லூர் ராஜு அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மதுரையில் நாங்களாச்சும் பரவாயில்ல, மதுரையில் மொத்தம் ஆறு தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டு தொகுதிகள்லையாவது நாங்கள் வந்து செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சோம். ஓவராலாக மதுரை பாராளுமன்ற தொகுதியில் தேர்டு பிளேஸு. ஆனால் தொகுதி வாரியாக, அசம்பிளி தொகுதி வாரியாக நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து செகண்ட் பிளேஸை வந்து நாங்கள் வந்து பிடிச்சிருக்கோம். ஆனால் மற்ற மாவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட குறைவாக அதிமுக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இதை விட குறைவான வாக்குகளை வந்து நான் வா நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் அதை பற்றியெல்லாம் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக செல்லூர் ராஜு அவர்கள் பேசியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்கள் மதுரையாவது பரவாயில்ல, ரெண்டு தொகுதியில் வந்து நாங்கள் வந்து செகண்டாவது வந்தோம். ஆனால் மற்ற மாவட்டங்களில் ஏகப்பட்ட இடங்களில் வந்து இதை விட மோசமாக பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஆனால் eps அதை பற்றியெல்லாம் கேட்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுரையில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து modi க்கு ஆதரவாக ஓட்டு போட்டாங்க, இந்தியாவை ஆட்சி செய்ய modi தான் மறுபடியும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு modi க்கு ஆதரவாக ஓட்டு போட்டாங்க. சிறுபான்மையின மக்கள் வந்து ராகுலுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டாங்க. இடையில நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு அவர்கள் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜகவினர் அண்ணாமலை அவர்கள்லாம் தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு அதிமுகக்குள்ள ஒரு பெரிய ஒரு குழப்பம் வந்து ஏற்படும், உட்கட்சி மோதல் மறுபடியும் பீக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே தேர்தல் முடிவுக்கு பிறகு இப்போ அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் இப்போ செய்தியாளர் சந்திப்பில் இது போன்ற ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, yogi ஆதித்யநாத் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை மொத்தமாக கதறிய இந்தி கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக்.
இப்போது இந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசம் bjp க்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. என்டிஏவை விட இந்தி கூட்டணி அதிக தொகுதிகளை உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிச்சாங்க. இந்தியாவிலேயே bjp க்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்த மாநிலங்கள் அப்படின்னா உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ராஜஸ்தான், இங்கெல்லாம் வந்து bjp எதிர்பார்த்த சீட்ஸை வந்து அவங்க ஜெயிக்கலை அப்படிங்கிறது தான் ஃபேக்டு. அதில் இப்போ ஊபிலெல்லாம் உத்தரப்பிரதேசத்துலலாம் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எவ்வளோ தொகுதிகளை வாங்கியிருந்தாங்களோ அந்த தொகுதியை இந்த வாட்டியும் வாங்கியிருந்தாங்கன்னா bjp க்கு மெஜாரிட்டி வந்து கிடச்சிருக்கும். அப்போ உத்தரப்பிரதேசத்தில் எதனால் வந்து நம்ம தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு bjp ஆலோசனையில் வந்து இறங்கியிருக்காங்க. yogi ஆதித்யநாத் அவர்கள் கூட சமீபத்தில் ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஹெட்டு மோகன் பகவத் அவர்களை சந்தித்து அடுத்து இதிலிருந்து எப்படி வந்து நம்ம கம்பேக் வந்து கொடுக்கறது, அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எப்படி ஃபுல்லாக ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனையெல்லாம் நடத்தினாரு. அதையும் நான் அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ yogi ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவினர் மத்தியில் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. ஓவர் கான்ஃபிடென்ஸ் தான் நமக்கு இந்த தேர்தலில் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துனுச்சு, ஒரு நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓவர் கான் கான்ஃபிடென்ஸ் தான் இதை இதுக்கு வந்து காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாரும் களமிறங்க வேண்டிய நேரம், ஆக்டிவாக களமிறங்க வேண்டிய நேரம், ஒரு பெரிய ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ yogi ஆதித்யநாத் அவர்கள் நிர்வாகிகள் மத்தியில் வந்து பேசியிருக்காரு. பாஜகவுடைய கொடியை நம்ம வந்து இன்னும் வலிமையாக நம்ம வந்து ஏற்றணும். எதிர்கட்சிகள்லாம் வதந்திகளை வந்து பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் எதிர்கட்சிகள்லாம் அப்படியே அமைதியாக இருந்தாங்க, இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராக ஆட்டம் போட வந்து தொடங்கியிருக்காங்க. மறுபடியும் அவங்களுடைய ஆட்டத்துக்கு நம்ம வந்து முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு yogi ஆதித்யநாத் அவர்கள் பேசியிருக்காரு. வரக்கூடிய பை எலெக்ஷனு, அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வரக்கூடிய அசம்பிளி தேர்தல், இதில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை வந்து நம்ம வந்து அடையணும். அதனால இப்போ இருந்தே நம்ம வந்து அதற்கான வேலைகளை வந்து தொடங்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அசம்பிளி தேர்தலுக்கான ப்ரிப்பரேஷன் பணியை இப்போ இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு yogi ஆதித்யநாத் அவர்கள் பேசியிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். ஓகே, பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பேக் கொடுக்கறது, பவுன்ஸ் பேக்கு, இதெல்லாம் அவங்க தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே உத்தரப்பிரதேசத்தில் நடந்த பை எலெக்ஷனில் bjp தோல்வி அடைஞ்சிச்சு. கோரக்பூரில் கூட வந்து தோல்வி அடைஞ்சிச்சு பாஜக. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அடுத்த ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு லோக்சபா தேர்தலில் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியை வந்து பிடிச்சி ஒரு பெரிய ஒரு சாதனை வந்து படைச்சிச்சு. yogi ஆதித்யநாத் அவர்கள் பெரிய ஒரு ஹிஸ்டரியை வந்து மேக் பண்ணார்.
இப்போ அது மாதிரி பவுன்ஸ் பேக் வந்து நிச்சயமாக bjp பண்ணுவாங்க, பெரிய ஒரு கம்பேக் இருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்னு பாஜகவினர் பெரிய நம்பிக்கை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.